திருச்சிற்றம்பலம். அப்பர் பெருமானோட பொன்மொழிகள் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அதில் இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடிய பதிகம் என்னென்னா, நான்காம் திருமுறையில் முப்பத்தி எட்டாவது பதிகமான திரு ஐயாறு பதிகம். அப்பர் சுவாமிகள் கைலாய யாத்திரையின் போது சிவனருளால் பனிவரை பொய்கையில் மூழ்கி திருவையாற்றில் ஓர் வாவி மீது தோன்றி வந்து உலகெல்லாம் வியப்ப எழுந்து கரையில் ஏறி திருவருள் பெருமையை உணர்ந்து கண்ணீர் மல்கி அவர் பார்க்கும் காட்சியெல்லாம் சிவமயமான காட்சியாக பெற்று தரிசனம் புரிந்து அந்த ஆனந்த கடலை கண்ணாலும் முகந்து கொண்டு வணங்கி பாடியருளிய பல பதிகங்களுள் இந்த பதிகமும் ஒன்று. கங்கையை சடையில் வைத்தார் அப்படிங்கிற பதிகம். இதில் அப்பர் பெருமான் நமக்கு என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, தம்மை எல்லா திசைகளுள்ளாரும் தொழுமாறு அமைத்து கொண்டு பார்வதி பாகராய் ஐயாறு பெருமான் உள்ளார் அப்படிங்கிறாரு. அடியவர்கள் திருநீற்றை பூசி தம் திருவடிகளை தொழுமாறு வைத்தவராவார் ஐயாறு பெருமானார் என்றார். அடியார்கள் தம்மை அடைய அருள் புரிபவர் ஐயாராகிய நம் தலைவராவார்ங்கிறாரு. அடியார்கள் தம்மை தொழவும் அடியவராகிய எங்களுக்கு என்றும் இன்பம் பெருகவும் வாய்ப்பு அளித்துள்ளார் அப்படின்றாரு. ஐந்தாவது பாடலில் அடியார்களுடைய கொடிய வினைகளை அழிய வைத்தவராய் பசுவினிடை பஞ்ச கவ்வியத்தை அமைத்து அதனால் தம்மை அபிஷேகம் செய்பவர்களுக்கு அருள் புரிபவராக உள்ளார். ஆறாவது பாடலில் கொடிய வினைகளை போக்கும் வழிகளை உலகுக்கு அறிவித்தவராய் அடியவர்களும் திருநீர் அணிய வைத்தவராய் ஐயாறனார் உள்ளார் என்றார். ஏழாவது பாடலில் தலைவராகிய ஐயாறனார் பத்தர்களுக்கு அருள்பவராய் காளையை ஏறியூர்பவராய் அடியவர் மனத்தை ஒருவழிப்படுத்துபவராய் அம்மனம் சிவனையே நினைக்குமாறு செய்பவராய் அடியார்களுக்கு முத்தி நிலையை முழுதுமாக வைத்தவராய் அந்நிலை எய்துதற்குரிய வழிகளை அமைத்தவராய் உள்ளார் அப்படின்றார். ஏழாவது பாடலில் அடியவர்கள் முத்தி செய்வதை வகுத்து கொடுப்பதில் வல்லவர் நம் பெருமான் அப்படிங்கிறதாரு. ஒன்பதாவது பாடலில் சொல்கிறாரு, இசைப்பாடல்களை அடியவர் பாட வைத்தவராய் இசைக்கு சிறப்பிடம் வழங்கியவராய் தம் திருவடிகளை அடியவர்கள் முன்னின்று போற்றி வழிபட செய்பவராய் தம்மையே ஆதியும் அந்தமுமாக வைத்தவராய் உள்ளார் அப்படிங்கிறாரு. நம்ம பதிகம் பாடணுங்கிறது இந்த பாடலில் சொல்கிறாரு. அடுத்து பத்தாவது பாடலில் தலைவராகிய ஐயாறனார் பிச்சை எடுப்பவருக்கு வழங்கும் உள்ளத்தை நன்மக்களுக்கு அருளியவராய் அங்கனம் கொடுப்பவர்களுக்கு தம் அருளை வழங்கியவராய் நிறைய வைத்து கொண்டு இரப்பவர்களுக்கு வழங்காது மறைப்பவர்களுக்கு கொடிய நரக துன்ப நுகர்ச்சியை வழங்குபவராய் பரவிய நீரை உடைய கங்கையை பரந்த சடையின் ஒரு பகுதியில் வைத்தவராய் ராவணனுக்கு அருள் செய்தவராய் விளங்குகிறார் நம் ஐயாறர் அப்படிங்கிறாரு. இதில் பத்தாவது பாடலில் நமக்கு என்ன சொல்ல வர்றார்னா, நாம் ஈய வேண்டும் அப்படிங்கிறாரு. அதாவது பிச்சை எடுப்பவர்களுக்கு வழங்கும் உள்ள உள்ளம் வேணும் முதல்ல. அதே மாதிரி நம்மக்கிட்ட பொருள் இருந்தால் அதை கொடுப்பதற்கும் நமக்கு வேண்டும் அப்படிங்கிறாரு. அவ் அவ்வாறு இரப்பவர்களுக்கு ஈயாதவர்கள் வந்து கொடிய நரக துன்ப நுகர்ச்சியை பெருமான் வழங்குவார் அப்படிங்கிறாரு. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அறம் வளர்த்த நாயகி அம்மை உடனமர் அருள்மிகு ஐயாற்றீச திருவடிகள் போற்றி போற்றி. அப்பர் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.